அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் அழ. வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் ஜாடித்தேன் என்ற கதையை பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு வீட்டில் ஒரு ஜாடியில் தேன் வச்சுருந்துருக்குறாங்க. அந்த தேன் பார்த்திங்கன்னா தெரியாமல் தவறி கீழே சிந்திருச்சு. கீழே சிந்தினோடனே அந்த தேனுடைய சுவைக்காகவும் மணத்துக்காகவும் பறந்து வந்த ஈக்கள் வந்து அந்த தேன் மேலே உக்காந்து நல்லா தேனை வந்து ஆசை தீர சாப்பிட்டுது. எவ்வளோ நமக்கு திருப்தி ஆகுமோ அந்த அளவுக்கு அந்த ஈலாம் வந்து தேனை சாப்பிட்டுது. அந்த தேனெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த ஈக்கெல்லாம் என்ன பண்ணுச்சு, சரி ரைட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி பறக்கலான்னு பார்த்தா அதோட காலெல்லாம் பசை மாதிரி தேனில் ஒட்டிக்கிச்சு. ரெக்கையை அடித்து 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 பார்க்குது. பறக்க முடியலையே. ஏன் பறக்க முடியல? அதுதான் தேனில் கால் ஒட்டிக்கிச்சே. எவ்வளோ கஷ்டப்பட்டு அடித்து அடித்து பார்த்து மூச்சு திணறி கடைசியில் இறக்குற தருவாயில் நினைக்குது, ஐயோ அதிக ஆசைப்பட்டு நம்ம வந்து உயிரையே பறி கொடுத்துட்டோமே, என்றைக்குமே அளவுக்கு அதிகமான ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈக்கெல்லாம் உயிர் போகிற நேரத்தில் நினச்சி பார்க்குது. நாம் கூட அப்படி தாங்க, அதிக ஆசைப்பட்டு எங்கேயாவது வம்பு தும்பில் போய் மாட்டிக்கிட்டு அப்புறமேட்டு நம்மளுடைய ஆசையினால தான், இதை போல் அதிக ஆசையினால தான் நாம் இவ்வளோ இழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வருத்தப்படுவோம். அதனால் எந்த விதமான பயனுமே இல்லை.